காவேரி வெளியே வராங்க. விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. எங்கே காவேரி போகிறேன் நீ? உனக்காக தான் நான் இவ்வளோ நேரம் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ வருவியா வருவியான்னு உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் நான் நின்றுட்டுருக்கேன், எங்கே போகிற நீ அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் மெடிக்கலுக்கு போகிறேன். ஏய் காவேரி நீ எங்கேயும் வெளியே போகாத, அந்த பசுபதி வந்துட்டான்னு தெ தெரியும்ல அப்படின்றாரு. ஆ எனக்கு தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ எப்போவுமே நல்லா இருக்கணும் புரியுதா, தேவையில்லாத எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராரு. அப்படியே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. ஏன்டி இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாடி அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. கையை பிடிக்கிறாரு. இங்கே பாரு காவேரி, நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே சேர்ந்து வாழணும்னு நான் நான் நினைக்கிறேன், நீ ஏன்டி இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே ரொம்ப பாசமாக பேசுகிறாரு. காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே வயித்தை தொட்டு பார்க்குறாரு. காவேரி அப்படியே பார்க்குறாங்க. எப்படி இருக்க என்னோடய பாப்பா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பாசமாக வயிற்றுக்கிட்ட அப்படியே கையை வச்சு பார்க்குறாரு. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இவ்வளோ பாசமாக இருக்காரே, இவர் கூட போய் வாழ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே நின்று ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க.